அண்மை செய்தி. Nellai மாநகர சுற்றுவட்டார பகுதிகளில் காலாவதியான பேருந்துகள் இயக்கப்படுவதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படும் சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. காலாவதியான பேருந்துகளால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதால் அப்பகுதி மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். பழுதடைந்த பேருந்துகளை இயக்குவதால் விபத்துகள் நிகழ்ந்து உயிர் பலி ஏற்படுவதாக Nellai பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாலையில் பழுதாகி நின்ற அதே பேருந்து நேற்று விபத்தில் சிக்கியதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். தமிழகம் முழுவதும் மொத்தம் இருபதாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி எட்டு பேருந்துகள் உள்ள நிலையில் மூன்றாயிரம் பேருந்துகள் தற்போது குறைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அடிக்கடி அரசு பேருந்துகள் விபத்தில் சிக்குவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். தமிழகத்தில் காலாவதியான அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதால் அடிக்கடி பேருந்துகள் பழுதாகி நடுவழியில் நிறுத்தப்படுவதாகவும் அடிக்கடி பேருந்துகள் விபத்துகளில் சிக்குவதாகவும் பொதுமக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். காலாவதியான பேருந்துகளால் மக்கள் தொடர்ந்து பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக Nellai மாநகர சுற்றுவட்டார பகுதிகளில் காலாவதியான பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படுவதால் தினந்தோறும் பேருந்துகள் பழுதாகி நடுவழியில் நிறுத்தப்படுவதாகவும் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு உயிர் பலிகள் நிகழ்வதாகவும் Nellai பகுதி மக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாலையில் பழுதாகி நின்ற அதே பேருந்து நேற்று விபத்தில் சிக்கிய சிக்கியிருக்கிறது. இதன் காரணமாகவும் தொடர்ந்து நெல்லையில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் காலாவதியான பேருந்துகள் இயக்கப்படுவதாக மக்கள் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். தமிழகத்தில் மொத்தம் இருபதாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி எட்டு பேருந்துகள் இயக்கப்படும் நிலையில் அதில் மூன்றாயிரம் பேருந்துகளை அரசு குறைத்திருக்கிறது. இதுவும் மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து நெல்லையிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ். தமிழகத்தில் தொடர்ந்து அரசு பேருந்துகளின் நிலை என்பது கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இவ் இது மாதிரியான காலாவதியான பேருந்துகள் இயக்கப்படுவதால் நடுவழியில் பேருந்துகள் பழுதாகி நிற்பதும் பேருந்துகள் அடிக்கடி விபத்துகள் சிக்குவதும் தொடர்கதையாக இருக்கிறது. இது குறித்து அப்போது மக்கள் என்ன சொல்றாங்க? இதனை சரி செய்வதற்கு எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்ட மாதிரி தெரியலையே.
நிச்சயமா சிகாமணி, நாம் ஏற்கனவே இது தொடர்பாக பலமுறை இந்த செய்திகளை நாம் ஒளிபரப்பிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஏனென்றால் தமிழகத்தில் மொத்தம் இருபத்தி மூவாயிரம் அரசு பேருந்துகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இருபதாயிரம் பேருந்துகளாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஏற்கனவே சிஐடி தொழிற்சங்கம் தமிழகத்தில் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அனைத்தும் அந்த மற்ற பேருந்துகள் அனைத்துமே தனியார் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள்.
மேலும் நாம் தெரிவிக்கும் போதே கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் பேருந்துகள் இருக்கும் போதே சுமார் பதினாறாயிரம் பேருந்துகள் மிகவும் காலாவதியான பேருந்துகளாக த சிஐடி தொழிற்சங்கம் தொடர்ந்து தங்கள் குற்றச்சாட்டை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். என்னென்றால் தங்களுடைய காலக்கெடுகளை கடந்து அந்த பேருந்துகள் இன்னும் சாலையில் ஓடிக்கொண்டிருப்பதன் மூலமாக பொதுமக்களுக்கு நேரடியாக ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பேருந்துகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக அரசு போக்குவரத்து கழகம் செயல்பட்டு வருவதாகவும் சிஐடி உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களும் தங்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதற்கு முன்பு கடந்த நவ கடந்த இருபதாம் தேதி நாம் நேரடியாக nellai சந்திப்பு பேருந்து நிலையத்தில் பார்த்தோம். tirunelveli யிலிருந்து காட்டாம்புலிக்கு செல்லக்கூடிய ஒரு த ஒரு நகர பேருந்து என்பது அந்த பேருந்து ஓட்டுநர்கள் அந்த பேருந்தை இயக்க முடியாது என தெரிவித்துக் கொண்டிருந்தார். ஏனென்றால் மிகவும் பழமையான பேருந்து, அதுக்கு பிரேக் கூட பிடிக்க முடியாத சூழ்நிலையாக இந்த பேருந்து இருப்பதாகவும் தங்கள் பொதுமக்களை ஏற்றிக்கொண்டு நேரடியாக தங்களுடைய அந்த காட்டாம்புலி வரை செல்ல முடியாது என தெரிவித்திருந்தார். சற்று முன் கூட இங்கு நேரடியாக வரக்கூடிய ஒரு தற்காலிக பேருந்து ஓட்டுநரிடம் நாம் நேரடியாக விசாரிக்கும் போது கூட அவர் அந்த பேருந்தை இயக்க முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் தங்களுக்கான அந்த ஸ்டீரிங் என சொல்லக்கூடிய அந்த ஸ்டீரிங் சரியாக இயக்கப்படவில்லை என்பதாகவும் அவரும் நம்மிடம் தெரிவித்தார். மேலும் இது போன்ற நேரடியாக தற்காலிக ஓட்டுநர்களும் தற்போது வரை நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். ஏனென்றால் நிரந்தரமாக அந்த ஓட்டுநர் பணி மற்றும் நடத்துனர் பணி என்பது முற்றிலுமாக இந்த அரசு என்பது முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவுட் சோர்சிங் முறையில் மட்டும்தான் தற்போது பணியாளர்கள் நியமிக்கப்படுவதன் மூலமாக சற்று முன் கூட ஒரு ஓட்டுநரிடம் பேசும்போது கூட நான் ஜல்லியோ அல்ல மணலோ எம்சாண்டோ அடிக்கவில்லை, பொதுமக்களை ஏற்றிக் கொண்டு செல்கிறேன், பொதுமக்களின் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக தான் தற்போது அரசு போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டு வருகிறது. இதற்கான ஸ்டீரிங் கூட எங்களுக்கு அதனால் திருப்புவதற்காக பெரும் சிரமமாக இருப்பதாகவும் நம்மிடையே அவர் தெரிவித்தார். இது போன்ற ஒரு நிலைமை தான் தமிழகம் முழுவதும் தற்போது இருந்து கொண்டு வருகிறது. நேற்று கூட அந்த காட்டாம்புலி பேருந்து என்பது நிலைத்த அந்த கட்டுப்பாட்டை ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு பயணி மீது மோதி அவர் சம்பவ இடத்திலேயே உயிர் உயிரிழந்துள்ளார். இதற்கெல்லாம் அரசு போக்குவரத்து கழகமும் தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் அரசு போக்குவரத்து துறை அமைச்சரும் தான் பொறுப்பேற்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் கோரிக்கையாக உள்ளது. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான பேச்சுமுத்து நம்மிடம் இருக்க, அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. இப்ப பார்த்திருப்பீங்க இந்த எந்த அளவுக்கு நீங்க பேருந்து நிலையத்தில் நின்று உங்களை ஓட்டுநர்களை நீங்க விசாரிச்சீங்கன்னு தெரியும். குறிப்பாக என்ன நிலைமையா இருக்கு அரசு போக்குவரத்து கழகம்?
நீங்க ஏற்கனவே செய்தியாளர் நீங்க சொன்னது போல சுமார் இருபது இருபத்தி மூணாயிரம் பேருந்துகளில் மூவாயிரம் பேருந்துகள் குறைக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில். அதில் பதினாறாயிரம் பேருந்துகள் காலாவதி, அதோட லைஃப் டைம் ஆயுட்காலம் முடிந்த பேருந்துகள் சுமார் பதினாறாயிரம் பேருந்துகள் ஓடுகிறது என்பது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான நிலைமை. பேருந்துகளில் வந்து நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் பயணிக்கக்கூடியது. அவருடைய உயிர்கள் உயிர்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு கிடையாது, ஒரு அச்சுறுத்தலான நிலைமை இருக்கிறது. எந்த நேரம் என்ன வேணாலும் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு மிகவும் ஆபத்தான சூழ்நிலை. தமிழகத்தில் பல்வேறு உயிரிழப்புகள் ஏற்பட்டு, கரூர் கூட்ட நெரிசலை தொடர்ந்து பல்வேறு உயிரிழப்புகள் ஏற்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழக அரசும் இதனுடைய போக்குவரத்து துறையுடைய முதன்மைச் செயலாளர் அவர்களும் தமிழக அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர், முக்கிய அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு ஏறக்குறைய பதினாறாயிரம் பேருந்துகள் அதனுடைய வாழ் வாழ்நாளை இழந்து லைஃப் டைம் முடிந்து ஓடுகிறது என்பது மிகவும் ஆபத்தான விஷயம். இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், ஒரு ஓட்டுநர் ஓட்டுநர்கிட்ட கேட்டோம், அவருடைய அவர் சொல்லக்கூடிய விஷயம் நான் நீங்க சொன்ன மாதிரி தான், நம்ம எம் சாண்டோ ஜல்லியான ஓட்டலை உயிர்களை வைத்து ஓட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து நேரடியாக இயக்க முடியல, ஸ்டேரிங் ஓட்ட முடியல, பிரேக் பிடிக்க மாட்டேங்குன்னு ஆபத்தான சூழ்நிலையில ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழகம் முழுவதும் இது போன்ற ஆபத்தான சூழ்நிலையில ஓடிக்கிட்டு இருக்கிறத நாங்கள் அறிகிறோம். உடனடியாக அரசு தலையிடணும். பொதுமக்கள் உயிரோட விளையாடக்கூடாது, உயிரில் மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டுறக்கூடாது. பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, ஸ்டீரிங் ஒடிய மாட்டேங்குது அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தான நிலை. பதினாறாயிரம் பேருந்துகள் லைஃப் டைம் முடிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான விஷயம். உடனடியாக தலையிட்டு போர்க்கால அடிப்படையில ஊழியர்கள் அமர்த்தணும், பணியாளர்கள் அமர்த்தணும், ஓட்டுநர்கள் அமர்த்தணும். அதுக்கான உதிரி பாகங்கள் கிடைக்க மாட்டேங்குன்னு மற்றொரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. பழைய பேருந்து மிகவும் ஓடுகிற பேருந்துகளில் அதிகமான பேருந்துகள் மிகவும் பழமையான பேருந்துகள், ஓடுவதற்கு தகுதியற்ற காலாவதியான பேருந்துகள், அதற்கான உதிரி பாகங்கள் கிடைக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டு. ஓட்டுநர்களை கேட்கிற போது பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, சரியா இயங்கவில்லை, ஸ்டார்டிங் ட்ரபிள் அப்படிங்கிறது ஓட்டுநர் அவருடைய குறைபாட்டை கூறுகிறார்கள். மொத்தத்தில் பொதுமக்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த நேரத்திலும் அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடும். சும்மா உதாரண நேற்று கூட ஒருவர் நின்று கொண்டிருந்தது.
அதான் இப்ப என்னன்னா, கடந்த இருபதாம் தேதி இதே பேருந்தை வந்து இயக்க முடியாதுன்னு சொல்லி ஓட்டுநர் சொல்றாரு. ஆனா இங்க இருக்க அதிகாரிகள் இல்ல இல்லப்பா பக்கத்துல தானே போறேன், இந்த பேருந்தை கொண்டு போங்க. ஆனா நேத்து அதே பேருந்து ஒருவர் இங்க நின்ன பயணி மேல ஏறி அவர் சம்பவ இடத்துல உயிரிழந்தார். இது இது போன்ற சம்பவத்துக்கு நீங்க ஒரு வழக்கறிஞரா எப்படி பாக்குறீங்க? இது தொடர்பாக யார் மீது நடவடிக்கை எடுக்கலாம்?
நிச்சயமாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஓட்டுநர்கள் ஓட்டுநர்கள் வந்து கட்டுப்பாட்டை இழந்த அல்லது பழுது நிலையில் இருக்கிற பேருந்துகளை ஓட்டுவதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. சம்பந்தப்பட்ட டிஎம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு ஒரு ஓட்டுநர் என்னால் அந்த பேருந்து ஓட்ட முடியாது, இயக்குகிற நிலையில் இல்லை, இல்லை நீ கண்டிப்பா ஓட்டணும், அவங்க வசூல் மட்டும் வரணும், ஆனா பேருந்து பாதுகாப்பு இல்லாம ஓடும் அப்படின்னா இது போன்ற விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஒரு அப்பா ஒரு ஒரு விபத்து என்பது வெளியிலிருந்து பார்க்கிற நமக்கு வந்து ஒரு விபத்து என்பது உயிரிழப்பு, அவ்வளவுதான். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் அது எவ்வளவு பெரிய இழப்பு, எவ்வளவு பெரிய வேதனை என்பது அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் தெரியும்.
குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க தெரிவிக்கும் போது அதிகாரிகள் வந்து அழுத்தத்தின் பேர்ல ஓட்டுநர் ஓட்டுறாங்க. ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டால் அதற்கு ஓட்டுநர் தான் பொறுப்பேற்கிறார். இது போன்ற இப்ப சட்டத்துல ஏதாவது அதிகாரிகளையும் இது தொடர்பான அதை சேர்ப்பதற்காகவோ இல்ல அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான இது நடவடிக்கை இது இருக்காயா?
இல்ல இல்ல இதை இதை விபத்து வழக்கா முடிச்சிருவாங்க. அதிகாரிகள் மேல எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. விபத்து வழக்கா போட்டு டிரைவர் கண்டக்டர் தான் நாளைக்கு பதில் சொல்லணும், அவங்க தான் கோர்ட்டு கலைவாங்க. இழப்பீடு அரசு தான் செலுத்த வேண்டியிருக்கும். நீங்க பின்னாடி ஒரு விலை சாதாரணமாக இருபது லட்சத்திலிருந்து முப்பது லட்சம், நாற்பது லட்சம், குறைஞ்சது பதினஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பு அரசு தான் செலுத்தணும். நீங்க அவ்வளவு அத்தனை லட்சம் ரூபாய் நீங்க இழப்பு செலுத்துறதுக்கு முன்னக்கூட்டி நீங்க சில லட்சங்கள், பல லட்சங்கள் இழப்பீடு, ஒரு உயிரையும் கொன்று நீங்கள் பிறகு மோட்டார் வாகன விபத்து நீதிமன்றத்தில் இழப்பீடு செலுத்துவதற்கு பதிலாக முன்னதாகவே நீங்கள் ஒரு ஒரு சில லட்சங்கள், பல சில ஆயிரங்கள் செலவழித்து பழுது பழுது நீக்கி சரியான முறையில் இப்ப பேருந்து வந்து தரமான ஒரு இயக்கக்கூடிய பேருந்தா வைக்கணும் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமாக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞர் பேச்சுமுத்து தெரிவித்த கருத்தை நாம் நேரடியாக கேட்டிருந்தோம். குறிப்பாக இதே போலதான் வருகின்ற தீபாவளி பண்டிகை ஒட்டி சென்னையிலிருந்து பதினாறாயிரம் பேருந்துகள் அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தமிழக அரசும் போக்குவரத்துறை அமைச்சரும் தெரிவித்து வருகிறார். ஆனால் இது போன்ற காலாவதியான பேருந்துகளை தயவு செய்து இயக்கப்பட வேண்டாம். ஏன்னால் மிக தொலைவான தூரத்துக்கு சென்றுவிட்டு அரசு பேருந்துகள் அங்கிருந்து ஓட்டுநர் வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த தற்காலிக பேருந்துகளையும் இதுபோல் பயன்படுத்தப்பட வேண்டாம் என்பதுதான் பொதுமக்கள் குற்றச்சாட்டாக உள்ளது. ஏனென்றால் சிறு கடந்த சில நிமிடத்திற்கு முன்பு கூட அந்த ஓட்டுநர் தங்களுடைய அந்த வண்டியை தங்களை ஆன் செய்வதை விட பெரும் சிரமம் அடைந்துள்ளார். ஏனென்றால் எந்த அளவிற்கு இந்த பேருந்தை இயக்குவது என்பதே தெரியாத அளவிற்கு அந்த தற்காலிக பேருந்து ஓட்டுநர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பொதுமக்களுடைய உயிருக்கு தமிழக அரசு தான் முழு பொறுப்பு ஏற்கப்பட வேண்டும். அதுபோல அவர்களை பாதுகாப்போடு தீபாவளி அன்றும் அவர்களை தங்களுடைய அந்த பேருந்துகளை இயக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. சிகாமணி.
நிச்சயமாக செல்வராஜ், தற்பொழுது தமிழகத்தில் இயக்கப்படக்கூடிய கிட்டத்தட்ட இருபதாயிரம் அரசு பேருந்துகளில் பதினாறாயிரம் பேருந்துகள் முழுவதுமாக ஆயுட்காலம் முடிந்த பேருந்துகளை இயக்கப்படுவதாக சமூக ஆர்வலர் தெரிவித்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் மூலமாக மக்கள் மீதான இந்த விளம்பர திமுக அரசுக்கு எந்த ஒரு கடமையும் இல்லை என்பது உறுதியாகிறது. அது மட்டுமின்றி இது மக்களுடைய பயன்பாட்டிற்கான விஷயம் என்பதை தாண்டி மக்களின் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதை இந்த விளம்பர திமுக அரசு புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது தொடர்பான விரிவான கள விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.